குரு பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். mithuna rasi, mithuna ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியாக குரு வருவார். இப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் குரு இருக்கார். இப்போ உங்கள் ராசி மேலேயே, உங்கள் ஜென்ம ராசி மேலே குரு வரப்போகிறார். வர்ற மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:36க்கு குரு பெயர்ச்சி நடக்கும். உங்கள் ஜென்ம ராசியில் இருக்க குரு வந்து பாருங்க, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பாரு, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பாரு, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. இது ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சி தான், சரிங்களா? பொதுவாகவே ஜென்மத்தில் குரு வந்தால் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னால சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஜென்ம ராசியில் குரு வந்தால் ஒரு ஒளி கிரகம் உங்கள் மேலே வர்ற மாதிரி ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதாவது உங்கள் மேலே ஒரு ஒளி கிரகம் இருக்கிறனால, ஒளி கிரகம் வர்றதுனால நீங்கள் பிரைட்ஃபுல்லாக இருப்பீங்க. அந்த மனக்குழப்பம், அந்த மன ரீதியான பாதிப்பு, பிரச்சனைகள் அதெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. பொறுப்பாக செயல்படுற மாதிரி வரும் உங்களுக்கு, சரிங்களா? சோம்பேறித்தனமாக இருந்தவங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் வேலை கிடைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாக நடந்துடும் உங்களுக்கு. ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானத்தெல்லாம் குரு பார்க்கறதுனால ராசியில் ஒரு ஒளி கிரகம் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறது, தான தர்மத்தில் ஈடுபடுறது, மனசில் ஒரு நிம்மதி இருக்கிறது, இது எல்லாமே உங்களால் பார்க்க முடியும் இந்த டைமில். ஏன்னா ஒரு ஒளி கிரகம், சுபகிரகம், இயற்கை சுபகிரகம், பூமியை விட பெரிய கிரகம் குரு தான். இப்போ அந்த கிரகம் உங்கள் ராசியில் வர்றதுனால ஒரு ஒளித்தன்மையோடு நீங்கள் இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அது உங்கள் ராசிக்கு பாருங்க, குரு ஜென்ம ராசியில் இருக்கிறத விட ஒரு பார்வையெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. குரு பார்க்க கோடி நன்மை. குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பவர் ஜாஸ்தி, பலம் ஜாஸ்தி. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறார். மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும்? புத்திர பாக்கியம் கிடைக்கும். குழந்தை செல்வத்துக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த டைம்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த டைம்ல எல்லாம் வேலை கிடைச்சிடும், நல்ல வேலை கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் கிடைக்குங்க. ஏன்னா குலதெய்வத்தை குறிக்கிற இடமே 5ஆம் இடம் தான், இஷ்ட தெய்வத்தை குறிக்கிற இடம் 9ஆம் இடம். ரெண்டையுமே குரு பார்க்கறதுனால, அது உங்க ஜென்ம ராசியிலே குரு இருந்து பார்க்கறதுனால தெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலமா இருக்கும். கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நீங்க அந்த கோயில் வழிபாடெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த டைம்லலாம் குலதெய்வம் செய்ய வேண்டிய அந்த சடங்குகள் கரெக்டாக பண்றது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக நடக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு இந்த டைம்ல நிச்சயமா நடக்கும். காதல் திருமணம், லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். 5ஆம் இடங்கிறது காதலை குறிக்கிற இடம். லவ் பண்ணிட்டு இருக்க மிதுன ராசி நேயர்களுக்கு காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகும். இது ஒரு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கு, சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. காதல் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கவங்க, பல வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கவங்கள பாருங்க, வீட்டில் அப்பா அம்மாவோட பர்மிஷன், சொந்தக்காரங்களோட பர்மிஷன் கண்டிப்பாக கிடைச்சிரும் உங்களுக்கு. கவலையே படாதீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமணமும் நிறைவேறிடும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். அரேஞ்ச் மேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன், உங்களுக்கு ஏற்ற வரன், நல்ல ஒரு வரன் கண்டிப்பாக தேடி வருங்க. கரெக்டான ஜாதகம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இந்த டைம்லலாம் அமைஞ்சிரும். உங்களுக்கு ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கிற இடம். இப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால திருமணம் ஆகாமல் இருந்த அந்த ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்க மிதுனராசினியர்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த டைம் உங்களுக்கு அமையும். சரிங்களா? அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதில் டவுட்டே கிடையாது. ஏன்னா ஏழாம் இடங்கிறத பார்ட்னர்ஷிப் குடிக்கிற இடம். கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையாக இருக்கும். உங்களுக்கு நல்ல நண்பர்கள், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்ச நண்பர்கள் ஒன்று சேர்றது, இல்லை புதுசாக நல்ல ஒரு நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாகிறது, இது எல்லாமே இந்த நேரத்தில் தான் அமையும். ஏழாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே நல்ல பார்ட்னர் அமைவாங்க, நல்ல வாழ்க்கை துணை அமையும், நல்ல நண்பர்கள் அமைவாங்க, பிரிஞ்சிருந்த நண்பர்கள் ஒன்று சேர்றது, கூட்டு தொழிலில் சக்ஸஸ் பார்க்கறது, இது எல்லாமே இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக நடக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை ஒரு ஒளி கிரகம் பார்க்குறாரு உங்கள் ராசியிலிருந்து. அப்போ நல்ல நண்பர்கள், நல்ல தொழில், நல்ல முன்னேற்றம், இதெல்லாமே உங்களால் கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்க போகுது. கண்டிப்பாக நல்லதாக பார்க்க போகிறீங்க. கூட்டுத்தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு எதிர்பாராத வளர்ச்சி நிச்சயமாக அந்த டைமில் உங்களுக்கு இருக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அதிர்ஷ்டம் தேடி வரும். அதிர்ஷ்டம் ஒன்பதாம் இடங்கிறது தூர பிரயாணம், அதிர்ஷ்டம் தேடி வரும். லக்கே இல்லைங்க சார், அதிர்ஷ்டமே கிடைக்க மாட்டேங்குது, எங்கள் வாழ்க்கை எப்போ மாறும்னு கேட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இது உங்களுக்கு நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். தந்தை மூலமாக ஆதரவு, தந்தை மூலமாக உதவி, அப்பாவுக்கும் உங்களுக்கு ஆகாமல் இருந்திருக்கும், அதெல்லாமே கிளியர் ஆகும் உங்களுக்கு. தந்தை வழி சொந்தக்காரங்க மூலமாக சில சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு. தந்தையோட பூர்வீக சொத்து கைக்கு வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அப்பாவோட ஆரோக்கியம் கூட ஒரு சில பேர்த்துக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. தந்தையோட ஆரோக்கியம் சீராக இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். தந்தையோட ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது இந்த டைமில். நோய் நொடிகள் எல்லாம் விலகும் இந்த டைமில். அப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தந்தை மூலமாக அதிர்ஷ்டம், தூர பிரயாணம் போகிறது, லாங் ட்ராவல் போகிறது, மனசுக்கு பிடிச்ச ஊர் போகிறது, இதெல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. ஆன்மீக பிரயாணம், தீர்த்த யாத்திரை, புண்ணியஸ்தலங்கள் போகிறது எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் நிச்சயமாக நடக்கும். முக்கியமாக சொல்ல போனால் வெளிநாட்டு பிரயாணம். நான் படித்து முடிச்சுட்டேங்க சார், வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா? இல்லை படிக்கிறதுக்காக நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாமா? தாராளமாக போகலாம். அதுக்குண்டான ஒரு ஒரு அருமையான நேரம் அந்த டைமில். சரிங்களா? நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி நடக்கிறதுனால மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு குரு பயிற்சியாக தான் உங்களுக்கு இருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் நல்ல வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. வேலையில் மன உளைச்சல், மனக்குழப்பம், அதேமாதிரி டிப்ரெஷனோட ஸ்ட்ரெஸ்ஸாக போயிட்டு இருக்கும். ராசியில் இருக்க குரு உங்களுக்கு எல்லாம் நிவர்த்தி பண்ணிடும். வேலையில இருந்த அந்த வேலை பளு, வேலை சுமையெல்லாம் உங்களுக்கு கம்மியாகும் இந்த டைமில். வேலையே இல்லாமல் இருக்கவங்களுக்கு, இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் நல்ல வேலை கிடைச்சிரும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி இருக்கும். இதுதான், இதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டம்னு சொல்றது. அதிர்ஷ்டம்னா என்ன? திடீர்னு சில நினச்சி கூட பார்க்காம உங்களுக்கு டக்குன்னு வேலை கிடைக்கிறது, நல்ல வரன் தேடி வர்றது, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வர வேண்டிய பணம் கைக்கு வர்றது, இதெல்லாமே அதிர்ஷ்டம் தான்.
இதெல்லாமே மிதுனராசினியர்களுக்கு இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அவங்களுக்கு அமைய போது பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்குது. அதனால் திருமணத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. லவ் பண்ணிட்டு இருக்கவங்கள லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆயிரும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வர்றது, அடுத்தவங்களோட உதவி கிடைக்கும் உங்களுக்கு, கேட்ட பணம் கைக்கு வரும் உங்களுக்கு, எதிர்பாராத விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே குரு பயிற்சி மூலமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. மிதுனராசிக்காரங்க ஏற்கனவே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த குரு பயிற்சி மூலமாக உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு தான் போகும். அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சி இந்த பயிற்சி. இப்போ நீங்கள் பார்த்தது பொதுவான பலன், அதாவது rasi palan தான் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ராசிக்கு வந்து தான் நம்ம குரு வச்சு நம்ம பார்த்தோம். நம்ம லக்னம்ங்கிறது வேற, சரிங்களா? லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். ராசி பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20% தான் பேசும், சரிங்களா? ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தசாபுத்தி, நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் 80லேருந்து 85%, அதுதான் உங்களுக்கு அதிகப்படியாக பேசும். இந்த குரு பயிற்சி பற்றி நம்ம நடக்கக்கூடிய வர இருக்கின்ற குரு பயிற்சி பற்றி நம்ம பார்த்தோம். இது வந்து 100% கிடையாது, சரிங்களா? 100% கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாது. அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கா, கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கா, அதை வச்சு தான் பலன்கள் மாறுபடும், சரிங்களா? நல்ல தசாபுத்தி நடந்தால் லைஃப் அப்படியே நல்லாயிருக்கும். கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு தான் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். இப்போ குரு பயிற்சியும் நல்லா, ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் குரு பயிற்சியும் நல்லா இருக்கும், ஜாதகமும் நல்லா இருக்கும். அப்போ அவங்களுக்கு 100% நல்லா இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. அவங்க தான் முழுமையான ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அடைஞ்சே தீருவாங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபுத்தியில் நடந்துச்சுன்னா அந்த டைமில் தான் அங்கே நரக வேதனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். கடன் வரும், போட்டி பொறாமை வரும், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஆக்சிடென்ட் ஆகுது, விபத்து சந்திக்கிறது, இந்த அறுவை சிகிச்சை செய்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 6, 8 தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு தான் வரும். இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சி பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. இப்போ 15லேருந்து 20% தான் வேலை செய்யும். அப்போ உங்கள் ஜாதகமும் நல்லா இருந்து நடக்கக்கூடிய குரு பயிற்சி நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதில் மாற்றமே கிடையாது. இப்போ பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், சரிங்களா? ஏன்னா குருங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன்னா ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். பெரிய பெரிய பாருங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரங்க ஜாதகம்லாம் பாருங்க, அவங்க ஜாதகத்தில் குரு சுக்கிரன் நல்லா இருக்கும். குரு சுக்கிரன் நல்லா இருந்தால் தான், ஏன்னா குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம், தங்கத்தை கொடுக்குற கிரகமே குரு தான், பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகமே குரு தான், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி குரு தான், லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ இந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் தான் முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியும். குரு கெடக்கூடாது, அஸ்தமனமாகக்கூடாது, நீச்சமாகக்கூடாது, கெட்டு போக சனி ராகு கூட எல்லாம் போய் சேர்ந்து குரு கெடக்கூடாது, கெட்டே போகக்கூடாது. பிறப்பு ஜாதகத்தில் குரு வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான லைஃப், ஒரு பணக்கார வாழ்க்கையை நிச்சயமாக குரு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ குருங்கிறது ரொம்ப முக்கியமான பிளானட், சரிங்களா? குரு வந்து ஒரு சுபகிரகம், இயற்கை சுபகிரகம், பூமியை விட பெரிய கிரகம், நம்பர் 1 சுபகிரகம், மாபெரும் சுபகிரகம் சொல்லலாம். குரு ஒரு இடத்த பார்த்துட்டாலே அந்த இடத்த அப்படியே தோஷத்தில் நிவர்த்தி பண்ணிடும். இப்போ நம்ம குரு 5, 7, 9ஆம் பார்வையாக குரு நம்ம பார்க்குதுன்னு பார்த்தோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இப்போ ஒரு சில பேர் குரு தசையே நடக்கலாம்.
குரு திசையை நடக்கலாம், குரு புத்தி நடக்கலாம். 5, 7, 9ஆம் பார்வை எந்த இடத்த பார்க்குதோ அதுக்குண்டான பலனை, நல்ல பலனை குரு வாங்கி கொடுத்துருவார். ஆனால் குரு வந்து 6, 8 மதிப்பு தசாபுத்தியை அவங்களுக்கு நடக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. துலாம் லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு திசை நல்லா இருக்காது. ரிஷப லக்னக்காரங்களுக்கும் குரு திசை நல்லா இருக்காது. இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் பாருங்க, குரு எங்கே இருக்காருன்னு பாருங்க, மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காருன்னு பாருங்க, உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.